வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயம்புரி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிலத்தில் வரிசைப்படி பாடல் 683 ஜோதி மாமதி என துவங்கும் வட திருமுல்லைவாயில் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவர் திருவடியிலும் வட திருமுல்லைவாயில் அமர்ந்த பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா விலைமாதர் மயிலில் அழியாமல் நற்கதி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கதி பெற பாடப்பெற்ற பாடல். தானன தான தானன தானன தந்தன தான தானன தானன தந்தன தான தானன தானன தந்தன தனதான என்ற சந்தைக்குறிப்பினுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ஜோதி மாமதி போல் முகமும் கிளர் மேரு உலாவிய மாமுலையும் கொடு தூரவே வரும் ஆடவர் தங்கள் முன் எதிராயே ஜோலி பேசி முன்னாளில் இணங்கிய மாதர் போல் இரு தோளில் விழுந்து ஒரு சூதினால் வரவே மனைகொண்டு அவருடன் மேவி மோதியே கனிவாய் அதரம் தரு நாளிலே பொருள் சூறைகள் கொண்டு பின் மோனமாய் அவமே சில சண்டைகள் உடன் ஏசி மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயலாகி மனம் தளர் மோடனாகிய பாதகனும் கதி பெறுவேனோ. ஆதியே எனும் வானவர் தம்பகை ஆன சூரனை மோதி அரும் பொடியாகவே மயில் ஏறி முனந்திடு நெடுவேலா முனிந்திடு நெடுவேலா. மணிகர் முருகா முருகா முருகா. மயிலேறி முனிந்திடு நெடுவேலா. ஆயர் வாழ்பதிதோறும் உகந்து உரல் ஏறியே உரி மீது அழையும் களவாகவே கொடு போத நுகர்ந்தவன் மருகோனே. வாதினால் ஒரு காளியை வென்று ஆதிநாயகர் வீறு தயங்குகை வாரிராஜனுமே பணியும் திருநடபாதர் வாச மாமலரானோடு செந்திரு மார்பில் வீரிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாளே. ஜோதி மாமதி போல் முகமும் கிளர் மேரு உலாவிய மாமுலையும் கொடு தூரவே வரும் ஆடவர் தங்கள் முன் எதிராயே. அதாவது முதல் அடிக்கே முதல்ல ஜோதினா ஒளி பொருந்திய, ஜோதினா ஒளி. இந்த இடத்துல ஜோதி மாமதி போல் முகம்ங்கிறார். அதாவது ஒளி பொருந்திய சிறந்த நிலவை போன்ற முகமும் விளங்கும் மேருமலை போன்ற பெரிய கொங்கையும் கொண்டு தூரத்தில் வருகின்ற ஆண் மக்களின் முன்பு எதிர்பட்டு ஜோலி பேசி முன்னாடில் இணங்கிய மாதர் போல் இரு தோளில் விழுந்து ஒரு சூதினால் வரவே மனைகொண்டு அவர் உடன் மேவி தங்கள் ஜோலி அதாவது வியாபார பேச்சை அவருடன் பேசி முன்னாளில் பழமையாகவே இணங்கிய பழகிய பெண்கள் போல் அவருடைய இரண்டு தோள்களிலும் விழுந்து அணைந்து ஒரு வஞ்சக பேச்சினால் அவர்களை வரும்படி செய்து தங்கள் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போய் அங்கடம் வந்தவருடன் பொருந்தி இருந்து. மூன்றாவது அடி மோதியே கனிவாய் அதரம் தரு நாளிலே பொருள் சூறைகள் கொண்டு பின் மோனமாய் அவர் அவமே சில சண்டைகளுடன் ஏசி மோசமே தரு தோதக வம்பியர் மீதிலே மயலாகி மனந்தளர் மோடனாகிய பாதகனும் கதி பெறுவேனோ. வலிய அணைந்து கொவ்வைக்கனி போன்ற வாயிதழை தருகின்ற நாளிலே வந்துள்ளவருடைய பொருளையெல்லாம் சூறைகள் கொண்டு கொள்ளையடித்து பின்பு அவருடைய பொருள் வற்றி போன பின் மௌனமாக இருந்தும் வீணாக சண்டைகள் போட்டு இகழ்ந்து பேசியும் மோசமே செய்கின்ற தோதக வம்பியர் வஞ்சனை செய்யும் துஷ்டர்கள் மீது காம இச்சை கொண்டு மனம் தளர்கின்ற மூடனாகிய பாதகனாகிய நான் நற்கதி பெறுவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். கதி பெறது கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் ஆதியே எனும் வானவர் தம்பகையான சூரனை மோதி அரும்பொடியாகவே மயிலேறி முனிந்திடு நெடுவேலா. முனினா கோவப்படுறது. ஆதிமூர்த்தியே என்று போற்றிய தேவர்களுக்கு பகைவனாக இருந்த சூரனை தாக்கி அவன் நன்கு பொடியாக மயில் ஏறி கோபித்த நெடிய வேலாயுத பெருமாளே. ஆயர் வாழ்பதி தோறும் உகந்து உரல் ஏரியை உரிமீது அழையும் களவாகவே கொடு போத நுகர்ந்தவன் மருகோனே. கிருஷ்ணன் இடையர்கள் வாழ்ந்திருந்த ஊர்கள் தோறும் மகிழ்ந்து சென்று உரலில் ஏறி உரிமேல் உள்ள வெண்ணையை திருட்டுத்தனமாக கொடு போத அப்படின்னா கொண்டு போய் வேண்டிய அளவு அல்லது விரைவாக உண்டவனுடைய, அதாவது கண்ணனுடைய மருகனே, அதாவது அழைனா நுகர்ந்தவன், போதம் நுகர்ந்தவன், ஞான போஜனன், ஞானாகரன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வாதினால் ஒரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் வீறு தயங்குகை வாரி ராஜனுமே பணியும் திருநடபாதர் வாச மாமலரானோடு செந்திரு மார்பில் வீரிய மாயவனும் பணி மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருள் பெருமாள். வாது செய்து வந்த காளியை வென்ற ஆதிநாயகர் மேலிட்டு விளங்கும் கைபோல வரும் திரைகளை உடைய வாரிராஜன் கடலரசு வருணனும் பணிகின்ற அழகிய நடனபாதங்களை உடையவர். நறுமணமுள்ள சிறந்த தாமரில் வீற்றிருக்கும் பிரம்மனோடு அழகிய இலக்குமை மார்பில் விளங்கும் திருமாலும் பணிந்து வணங்கிய திரு வடதிருமுல்லைவாயில் இறைவர் மாசிலாமணி ஈசர் மகிழ்ந்தருளிய பெருமாளே கதி பெறுவேனோ அப்படின்னு எம்பெருமான்ட்ட இணக்கமாக கேட்குற பாடல். இப்போ இல்லை, ஆயர் வாழ்பதி தோறும் உகந்து, இதில் வந்து உகந்து உரல் ஏறியே உரி அப்படின்னா உரியார் வெண்ணெய் உண்டு உரலோடும் கட்டுண்டுங்கிறார் பெரிய பெரிய திருமொழியில். அதே தான் இங்கே கொண்டு வர்றார். அடுத்து வாதினால் ஒரு காளியை வென்று, வாதினால் காளியை வென்றது பல பாடலில் படிச்சிருக்கோம். அடுத்தது வாச மாமலரானோடு செந்திரு மார்பில். சார் வட திருமுல்லை வாயிலில் பிரம்மன் பூஜித்து பேர் பெற்றான். இது எங்கன்னு கேட்குறீங்கன்னா, பிரம்மநாடி நல்வரமெல்லாம் பெற்றிடு சிறப்பால் பிரம்மதீர்த்தம் என்றொரு பெயர் பேசிட பிறங்கும் அப்படின்னு திருமுல்லைவாயில் புராணத்தில் இருக்கு இந்த குறிப்பு. அடுத்தது இந்திரன் வருணன் முதலிய அஷ்டதிக்கு பாலர்கள்லாம் இங்கே பூஜித்த தலம். அதுதான் இந்திரன் முதல் எண்மரும் இறைவனை நாடி தீர்த்தங்கள் தம் பெயரானே முந்து தொட்டனருங்கிறார். இதுவும் திருமுல்லைவாயில் புராணத்தில் இருக்கு. அடுத்தது மாசிலாமணி ஈசர், வட திருமுல்லை வாயிலில் அமர்ந்தருள் இருக்கும் சிவபெருமானுக்கு பேர் மாசிலாமணி ஈசர். பாலி வடகரை முல்லை வாயிலாய் மாசிலாமணியே என்றார் சுந்தர். அதையே தான் இங்கே குருநாதர் ரொம்ப அற்புதமாக அந்த சுவாமியோட பேரையும் தன்னுடைய திருப்புகழ் பாவில் வச்சு இந்த பாடலை மிக அற்புதமாக புனைந்து நமக்காக கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த அற்புதமான பாடலில் முதல்ல சோதி மாமதி போல் முகமும், பெண்களுடைய முகம் ஒளி பொருந்திய சிறந்த நிலவை போன்று இருக்கும் காமுகர்கள் கருதுவாங்களாம். கிளர் மேரு உலாவிய மாமுலையும் கொடு, மார்பகமானது பருத்து உயர்ந்து மேருமலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குமா. கிரி உலாவிய முலைமிசை துயில் இடு கபட நாடக விரகிகள் அச்சடிகள் திருத்தணிகை திருப்பூர். தூரவே வரும் ஆடவர் தங்கள் முன் எதிராயே, பொருள் மீது கொண்ட ஆசையால் ஆடவரை மயக்கி தமது உடம்பை விலைபேசுகின்ற விலைமாதர்கள் தொலைவிலே வரும் ஆடவர் தங்கள் முன் எதிர்பட்ட போது அவர்களுடைய மயக்க முற்படுவாங்க. அது சொல்றார். ஜோலி பேசி, எப்படி பேச வேணுமோ அப்படி பேசி தங்கள் முன் வந்து எதிர்பட்ட ஆடவரை சொல்லாலும் பார்வையாலும் செய்யாலும் மயக்குவாங்க. முன்னாளில் இறங்கிய மாதர் போல் இரு தோளில் விழுந்து, இதற்கு முன்னரே வெகுநாளாக பழகியவர் போல முன்னமேயே பழக்கம் கொண்ட பெண்களைப் போல் எதிர்பட்ட ஆடவருடைய இரண்டு தோளிலும் விழுந்து சாகசம் பண்ணுவாங்க. ஒரு சூதினால் வரவே மனைகொண்டு அவருடன் மேவி, விலைமாதர் செய்யும் வஞ்சனை செயல்களுக்கு ஒப்பு இல்லவே இல்லை. அவர்கள் எப்படியாவது மயக்கி தமது வீட்டுக்கு வரும்படி செய்து வரும்படி ஒன்றையே கருதி அழைத்து சென்று அவரோடு தோர்ந்திருப்பாங்க. ஏதான் விவேக சிந்தாமணி ஒரு பாட்டு சொல்றாரு. வெம்புவாள் விழுவாள் பொய்யே மேல் விழுந்து அழுவாள் பொய்யே தம்பலம் தின்பாள் பொய்யே சாயிரேன் என்பாள் பொய்யே அம்பினும் கொடிய கண்ணால் ஆயிரம் சிந்தையாளை நம்பின பேர்களெல்லாம் நாயினும் கடையாவார் எனர். மோதியே கனிவாய் அதரம் தருநாடு, வலியை அணைத்துக் கொண்டு கனி அமுதம் போன்ற வாயுதலை தந்து காம உணர்வே மேலடி செய்வாங்க. விலைமகளின் வாய் எச்சிலானது காமுகருக்கு தேனும் பாலும் கலந்தது போல இருக்கும். இரவு பகல் என பாராம கலவி இன்பத்தில் மூழ்கி அறிவு இழந்து கிடக்கிற அந்த செயலை சொல்றார். பொருள் சூறைகள் கொண்டு உள்ள பொருள்லாம் வழியை கவர்ந்து போயிடுவாங்க. உடம்புக்கு சுகம் இல்லை, மருத்துவம் பார்க்கணும் அப்படிம்பாங்க, கடங்காரன் தொல்லைம்பாங்க, செத்து போகலான்னு இருக்கேம்பாங்க, பண்டிகை நாள் வருது ஒரு ஆடை எடுத்துக்கொள்ளவும் பொருள் இல்லைம்பாங்க. விதமாக வலிந்து பல மயக்கும் சொற்கள்லாம் சொல்லி சாக செயல்கள் பலவும் பண்ணி ஆடவர் மனமானது இலகும்படி செய்து அவரிடத்தில் உள்ள பொருளெல்லாம் கவர்ந்து பறிச்சுட்டு போயிடுவாங்க. பின் மௌனமாய் பேசி மௌனமாய் அவமே சில சண்டைகளுடனே ஏசி, பிறகு பறிப்பதற்கு ஏதும் இல்லை நிலை வந்த பிறகு அந்த மனிதரை தம் வசமிருந்து விளக்குவதற்கு முதல் படியாக அவரோடு பேசாமல் இருந்து எதையாவது காரணம் காட்டி வீண் சண்டைக்கு இழுத்து ஏசி பேசுவாங்க. அடுத்தது மோசமே தரு தோதக வம்பீர் மீதிலே மயலாகி, இப்படி வஞ்சகமாக மோசம் செய்கின்ற விலைமாதர் பால் மனம் வைக்கக்கூடாதுங்கிறார்.
மனம் தளர் மோடனாகிய பாதகனும் கதி பெறுவனும். அப்படி வைப்பதால் உடல் மட்டும் அல்லாமல் மனமும் தளர்ச்சி அடைகின்ற நிலை உண்டாகும். அப்படிப்பட்ட அறியாமையால் மூடப்பட்டுள்ளவனும் பாதக செயல்களை புரிபவனும் ஆகிய அடியேன் நல்ல கதியை பொருந்ததற்கு வழி உண்டோன்னு முருகப்பெருமானிடம் குறையிருந்து நிற்கிறார் அடியார். அதை ரொம்ப அற்புதமாக இந்த பாடலில் நமக்கு எடுத்து சொல்கிறார். அடுத்தது ஆயர்வாழ் பதிதோறும் உகந்து உரல் ஏறிய உரி மீது அழையும் களவாகவே கொடு போதம் நுகர்ந்தவன் மருகோனேங்க. இது ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். பரதவித்த திருப்பூர் சொல்லுவார், உரிதாவும் ஒரு களவு கண்டு தனிகோப தாய்க்குல மகளிர் சிறு தும்பு கொடு மோதி சேர்த்திடும் உரலோடு தவழ்ந்த நவநீத கூற்றனும்பர். பொருத்த கேள்வி திருப்பூர் இருக்கு. மருது பொடிபட உதைத்திட்ட ஆய்ச்சரி மகளிர் உரிகள் உடைத்து போட்டவர் மருக ஒரு கயிறு அடித்துட்டார்புற அமுதூறும் வளர நெடுமுகில் எதிர்த்து காட்டன அஜடன் இரணியன் உரத்தை பேர்த்தவன் மழையின் நிறைமலை எடுத்து காத்தவன் மருகோன் என்பர். மாயாஸ்வரூப விராலிமலை திருப்பூர்லேயும் உண்டு இதே இது. என்ன காயாத பால் நீர் நெய் தயிர் கொடுத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாத ஆறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே கார்போலும் மேனிதனை பிடித்து ஒரு போர் போல் அசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனி ஊதும் வேயால் அநேக வித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் என படைத்தருள் வயலூராம்பர்.
Foreground impact
sir Periyar தான் சொல்றார், ஆய்ச்சியர் சேரி அழை தயிர்வால் உண்டு பேர்த்து அவர் கண்டு பிடிக்க பிரி உண்டு வெய்த்தடந்தோடினார் வெண்ணெய் கோள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடியுண்டு அழுதானால் இன்று முற்றுங்கிறார்.
Because electricity water and water
உரி ஆர் வெண்ணெய் உண்டு உரலோடும் கட்டுண்டு வெறி ஆர் கூந்தல் பின்னை பொருட்டு ஆண் வென்றான் ஊர் பொறியார் மங்கிய பூம்பொழில் தோறும் நடமாட நறு நாள் மலர் மேல் வண்டு இசைபாடும் நரையூரேங்கிறார் திருமங்கை ஆழ்வார்.
Impact and foreground
Thirumangai Alvar இன்னொரு பாட்டு சொல்றார், வெண்ணெய்தான் அமுது செய்ய வெகுண்டு மத்து ஆய்ச்சி ஓச்சி கன்னி ஆர் குறும் கயிற்றால் கட்ட வெட்டென்று இருந்தான் தின்னமா மதிலிகள் சூழ்ந்த தென் திருப்பேர் உள் வேலை வண்ணனார் நாமம் நாளும் வாய்மொழிந்து உய்ந்தவாறேங்கிறார். அடுத்தது வாதினால் ஒரு காளியை வென்றிடும் ஆதிநாயகர் திருநடபாதம். இந்த கதை நம்ம ஏற்கனவே பல திருப்பூரில் படித்தது. வாடியா அதாவது வாதம் செய்ததுனால காளியை வென்ற சிவபெருமானுடைய பராக்கிரமம். பூத்தாடி கழியாதே நீர் பூமியிற் தீத்தாடி திறம் சிந்துவில் வைமினோ வேர்த்தாடும் காளி தன் விசை தீர்க என்று கூத்தாடி உரையும் குடமுக்கிலேங்கிறார் அப்பர். இதைத்தான் தலைவலி மரத்தடி திருப்பூர் பழனி திருப்பூர் சொல்றார். அருகினை முடித்தோனை ஆதாரமானவனை மழுவுளை பிடித்தோனை மாகாளி நாண முனம் அவைதனில் நடுத்தோனை மா தாதையே எனவும் வருவோனேங்கிறார். திகழ்வேடம் காளியோடு ஆடிய ஜெகதீச சங்கேச நடகீஸ்வரர் திருவாலங்காடில் வீரிய பெருமாளினார் கனவாளம் திருப்பூர். அடுத்தது வாச மாமலர் நாடு நறுமணம் உள்ள தாமரில் வாசம் புரியும் பிரம்மதேவர் தரிசித்து பேர் பெற்றதால் அந்த அங்கே இருக்க தீர்த்தத்துக்கு பேர் பிரம்ம தீர்த்தம்னு பேர். செம் திருமாவில் வீரிய மாயவனும் பணி அழகிய திருமகள் விளங்கும் திருமார்பை உடைய திருமாலும் வழிபட்ட சிறப்பை உடையது இந்த திருத்தலம்.
Translation summary means.
அந்த திருத்தலம் இருக்க பெருமாள் சுவாமி பேர் என்ன? மாசிலாமணி ஈசன். வட திருமுல்லைவாயில் என்ற இந்த திருத்தலத்தில் மாசிலாமணீசர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் சிவபெருமான். சுந்தரர் பாடல் சந்தன வேரும் காரையில் குரடும் தன்மையில் பீலியும் கரியும் தந்தமும் தரள குவைகளும் பவள கொடிகளும் சுமந்து கொண்டு உந்தி வந்து இழி பாலி வடகரை முல்லை வாயிலாய் மாசிலாமணியே பந்தனை கெடுத்து என் படுதுயர் களையாய் பாசுபதாபுரம் சுடரேங்கிறார். அந்த பெருமாள்கிட்ட, அந்த தலத்தில் ஒரு பெருமாள்கிட்ட நம்ம சுவாமி கேட்கிறார், முருகா விலைமாதர் மயிலில் அழியாமல் நற்கதி பெற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் வட திருமுல்லை வாயில் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பத்திரமோ. வெற்றிவேல் முருகன் கரோர குருநாதர் அருணா பெருமாள் திருடரே சம் சம் முருகாஜன்.